பாண்டியன் ஸ்டோர் தொடர். தூங்காமல் உட்காந்து இருக்கிறாங்க சுகன்யா. முழிச்சு பார்க்குறாரு பழனி. இந்த கொட்டாவி தொல்லை தாங்க முடியல, கொட்டாவியை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லி எந்திரிக்கிறாரு. சுகன்யா உட்காந்துருக்கிறாங்க. தூங்கலையான்னு கேட்குறாரு. அவங்க டென்ஷனாகவே இருக்கிறாங்க. நேற்று ஒரு ஆளை பார்த்துமா, அந்த ஆளை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறியா நீ? அது எதுக்கு ஞாபகப்படுத்துறீங்க? அந்த ஆளை பற்றி நினச்சாலுமே அந்த ஆள் எனக்கு பண்ண கொடுமைத்தான் ஞாபகம் வரும். வாழ்ந்தது கொஞ்ச நாளாக இருந்தாலும் வாழ்நாள் முழுதும் அந்த ஆள் இந்த கொடுமைப்படுத்தினதே ஞாபகத்தில் இருக்குது அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. சரி, கண்ணை மூடிட்டு தூங்கு, சரியாயிடுன்னு சொல்லிட்டு பழனியம் படுத்துடுறாரு. ராஜுவும் கதிரும் ப்ராக்டிஸ்க்காக கிரவுண்டை கூட்டிக்கிட்டு வராரு. மழை பெஞ்சதுனால கிரவுண்டு ஈரமாக இருக்குது. ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ண தேவையில்ல, வேறு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. நான் தான் பண்ணுவேன்னு சொல்லி ராஜு மிஞ்சிக்கிட்டு போகிறாங்க. போகிறதா இருந்தால் போ அப்படின்னு கதிர் சொல்லிடுறாரு. பேருக்கு போகிறேன்னு சொன்னால் போ சொல்லிட்டு உட்காந்துருக்கிறான் பாருன்னு சொல்லி கதிரை சொல்கிறாங்க ராஜு. அவங்க ஓடும்போது கொஞ்ச தூரத்தில் வழுக்கி விழுந்து கத்துறாங்க. கதிர் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு காலெலாம் உதற சொல்கிறான், தண்ணி கொடுக்குறான். சிறிது நேரம் கழித்து கதிர் சரி வா, வந்த வேலையை பார்க்கலாம், ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்றாரு. ரன்னிங் தேவையில்லை, வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. காலெலாம் வலிக்கிற மாதிரி இருக்குதுன்னு ராஜேஷ் சொல்கிறாங்க. வலிக்கிற மாதிரி தானே இருக்குது, கால் வலிக்கல, வந்த வேலையை பார்ப்போம், ப்ராக்டிஸ் பண்ண சொல்லி கதிர் சொல்கிறான். செந்தில் ரூமில் உட்காந்து என்னவோ யோசிச்சுக்கிட்டு பேனா வச்சு எழுதிக்கிட்டு இருக்கிறான்.